இந்த வீடியோவில் ஒரு கார் வந்து ஒரு 100-150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறத பார்த்துருப்பீங்க. அதுவும் சிட்டிக்குள்ளே ஒரு பைக் வந்து லெஃப்டில் டேர்ன் ஆகி போகிறதையும் பார்த்துருப்பீங்க. அந்த பைக்கில் 2 பேர் இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அந்த 2 பேரும் உயிரோடு இல்லை, 2 பேருமே ஸ்பாட் அவுட்டு. எப்படின்னா இந்த கார் மோதி 2 பேருமே ஸ்பாட் அவுட்டு. அந்த காரை ஓட்டிகிட்டு வந்தது வேதாந்த் அகர்வால் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், 17 வயசு பையன், போதையில் கார் ஓட்டிகிட்டு வந்து அந்த ரெண்டு பேர் மேலேயும் மோதி சாகடிச்சிட்டான். அவனுக்கு அடுத்த நாளே பெயில் வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் மே மாதம் 22ஆம் தேதி அவனுக்கு பெயில் கேன்சல் பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். இப்போ அந்த பையனுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அவனுக்கு வந்து இப்போ பெயில் மறுபடியும் கொடுத்துட்டாங்க. கொடுத்து வந்து அவனை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து சின்ன பையனால் அவன் வந்து ஜெயிலில் எல்லாம் அவனை அடைச்சி வைக்க முடியாது, அவனை வந்து விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனுக்கு வந்து பூனே கோர்ட் வந்து அவனை வந்து விடுவிச்சிட்டாங்க, பெயில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பற்றின சம்பவத்தை பற்றின டீட்டெயில்டான விஷயம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக மே மாதம் 18ஆம் தேதி இந்த சின்ன பையன் வேதாந்த் அகர்வாலுங்கிற பையன், அதாவது விஷால் அகர்வாலுங்கிற ஒரு பெரிய பணக்காரனோட பையன், அவனுக்கு போர்ஷே கார் கிஃப்டாக வழங்கப்படுது. எதுக்குன்னா அவன் வந்து 12th pass ஆகிட்டானா. ஸோ அந்த காரை எடுத்துகிட்டு மே மாதம் 18ஆம் தேதி பப்புக்கு போகிறான். அதாவது அங்கே உள்ள மகாராஷ்டிராவில் உள்ள பப்லலாம் 18 வயசு 24 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் சரக்கே ஊற்றி கொடுக்கணுங்கிறது ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அவன் வந்து 17 வயசு தான் ஆகுது. அவனுக்கு சரக்கு ஊற்றி கொடுத்துருக்குறாங்க. அவனும் பயங்கர மப்பாயி அன்னைக்கு நைட்டே அந்த காரை எடுத்துகிட்டு 100லேருந்து 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் அதோட ஸ்பீட் லிமிட் எப்படி இருக்குன்னு, அந்த ஸ்பீடோட இது தெரியும். அவன் வந்து அந்த 2 பேரை மோதி சாகடிச்சிருக்கான். அந்த 2 பேர் யாருன்னா இவங்க தான். 2 பேரும் உயிரோட இல்லை. பேர் அனீஷ், அஸ்வினி. 2 பேரும் உயிரோட இல்லை. 2 பேருமே 24 வயசு 25 வயசு, 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க. 2 பேருமே ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. பல கனவுகளோடு இருந்தவங்க. 2 பேரையும் மேலேயும் மோதி சாகடிச்சிருக்கிறான். சாகடித்தவனுக்கு இப்போ வந்து பெயில் கொடுக்கப்பட்டாச்சு. ஸோ எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம் இல்லை. ஸோ அவன் வந்து 2 பேரையும் சாகடிச்சிருக்கிறான். 2 பேரும் போதையில், மது போதையில் 2 பேரையும் சாகடிச்சிருக்கிறான். அன்னைக்கு நைட்டு மட்டும் அவன் பண்ண செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 48,000 வாங்க. பல பேரோட சம்பளமே அவ்வளவு இருக்காது. ஒரு மாதம் சம்பளமே 15,000, 10,000, 20,000 தான் இருக்கும். ஆனால் அவனை நைட்டு அன்னைக்கு செலவழித்த பாரில் செலவழித்த செலவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 48,000 செலவழிச்சிருக்கான். 17 வயசு பையன் செலவழிச்சிட்டு ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு 2 பேரை சாகடிச்சிருக்கிறான். அன்னைக்கு நைட்டே அவனுக்கு பெயில் கொடுக்கப்பட்டாச்சு. என்ன தண்டனை அவனுக்கு கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு நைட்டு 150 வேர்டில் ஒரு எஸ்ஏ எழுதணும். அதாவது இந்த மாதிரி டிராஃபிக் ரூல்ஸை பற்றி எஸ்ஏ எழுதணும். அதுக்கப்புறம் டிராஃபிக் போலீஸ் கூட ஒரு நாள் ஒர்க் பண்ணணும். ஸோ இதுதான் அவனுக்குரிய தண்டனை. இதை நீங்கள் பண்ணிட்டேன்னா நீ வந்து உனக்கு பெயில் கொடுக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவனும் அதை பண்ணிட்டான். ஸோ அவனுக்கும் பெயில் கொடுத்தாச்சு. இதனால் பப்ளிக் வந்து ரொம்பவே பொங்கி எழுந்தாங்க. பொங்கி எழுந்தவுடனே சரி வேறு வழி இல்லை அப்படிங்கிறக்காண்டி மறுபடியும் அவனை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. மே 22ஆம் தேதி, சாரி மே 22ஆம் தேதி மறுபடியும் அவனுக்கு ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. அதாவது சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் தூக்கி போட்டு அடைச்சாங்க. அதுக்கப்புறம் அவனோட அப்பா, அம்மா, தாத்தா எல்லாரையுமே ஜெயிலில் போட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படிச்சு அப்படியே ஆச்சு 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 அந்த விஷயம் வந்து அப்படியே அமைதியாக ஆரம்பிச்சுது. பப்ளிக் இடையே அமைதியாகணும்னா சரி இனிமேல் ஒவ்வொருத்தரையாக விடுவிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 4 நாளைக்கு முன்னாடி அவனோட அப்பா, அதாவது விஷால் அகர்வாலுக்கு பெயில் கொடுத்தாங்க. மும்பை ஹைகோர்ட் வந்து அவனுக்கு வந்து, அதாவது அவனோட அப்பாவுக்கு வந்து பெயில் கொடுத்தாங்க. இப்போ 4 நாள் கழித்து அவரோட பையனுக்கு இப்போ வந்து பெயில் கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன் சொல்லியிருக்காங்கன்னா, அவன் வந்து சின்ன பையன், ஸோ அவனோட வந்து கூர்நோக்கு இல்லத்துலலாம் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு பெயில் குடிச்சு அவனை ஃப்ரீ பண்ணிட்டாங்க. அவன் வந்து வீட்டுக்கு போய் ஜாலியாக இருக்கான். 2 பேரை கொன்றுருக்கான். சரியா? ஸோ எவ்வளோ பெரிய சூப்பரான விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி சின்ன பையங்கள்லாம் 2 பேரை கொன்னுட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது தப்பு, பெரிய தப்பு பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துனாங்களா என்னங்கிறத தெரியல. ஸோ தயவு செஞ்சு எதுக்காக இந்த மாதிரி நீதித்துறை இந்த மாதிரி இருக்குதுன்னு தெரியல. 2 பேரை கொன்றுருக்காங்க. 2 பேரை மது போதையில் கொன்றுருக்கான். அட்லீஸ்ட் அவன் சரி சின்ன பையன் விட்டுட்டீங்க, அவனோட அப்பாவையும் விட்டீங்க. அவன் அப்பா தான் 2 கோடி மதிப்பிலான ஒரு காரை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அவனுக்கு லைசன்ஸும் கிடையாது, அவனுக்கு அதுக்கான ஏஜும் கிடையாது, அந்த காரும் ரெஜிஸ்டர் பண்ணப்படல. அதோட ஃபோட்டோவை பாருங்கள், அந்த காரில் நம்பர் பிளேட்டே இருக்காது, அதை தூக்கி ஓட்டியிருக்கிறான். ஸோ அவனோட அப்பாவுக்காவது அந்த தப்பை பண்ணின தண்டனையை கொடுத்துருக்கணும். அவன் 10 வருஷமோ 20 வருஷமோ அந்த தண்டனையை கொடுத்துருக்கணும். எதுவுமே கொடுக்கல, பெயில் கொடுத்தாச்சு அவனோட அப்பாவுக்கும். இப்போ இவனுக்கும் சரி பெயில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவன் பணக்காரன், கோடீஸ்வரன், பணம் நிறைய இருக்குது, பணத்து மூலமாக எல்லாத்தையும் சாதிச்சிட்டான். ஸோ இதே ஒரு ஏழையாக இருந்தான்னா, ஒன்றும் கஞ்சிக்கு வழி இல்லாதவனாக இருந்தான்னா அவனை என்ன பண்ணியிருப்பீங்க, என்ன பண்ணியிருக்கும் இந்த சட்டம்? கிட்டத்தட்ட 10 வருஷமோ 20 வருஷமோ அவனுக்கு தண்டனையை கொடுத்து அவனை தூக்கி சிறுவர் கூர்நோக்கு இல்லத்தில் அடைச்சிருப்பாங்க. அவனோட அப்பாவுக்கும் தண்டனை கொடுத்து ஜெயிலில் அடைச்சிருப்பாங்க. இதுதான் நடந்திருக்கும். ஆனால் இவன் வந்து கோடீஸ்காரன், பணம் இருக்குது, எதையும் சாதிக்கலாம். ஸோ அந்த நிலமையில தான் நம்ம சட்டம் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஸோ இந்த 2 பேருக்கான நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணுங்கிறது தான் எல்லாருக்கான இதுவும். ஆனால் அவனுக்கு பெயில் கொடுக்கப்பட்டாச்சு. இனிமேல் இந்த வழக்கு எப்படி போகும்னு தெரியல. கண்டிப்பாக அவன் வந்து ஃப்ரீயாக தான் இருப்பான், ஜாலியாக இருப்பான். அடுத்து இன்னொருத்தர் மேலே காரை கொண்டு போய் மோதுவான், அடுத்து 2 பேரை காலி பண்ணுவாங்கிற மாதிரி தான் இருக்குதா நம்ம சட்டம் அப்படிங்கிறது கேள்வி எழுது. ஸோ இதுதான் அந்த சம்பவம். ரொம்பவே ஒரு கொடுமையான வழியாக இருக்குது. 2 பேர் இறந்துருக்காங்க. அவங்க குடும்பத்தில் எப்படி இருக்கும், அவங்க குடும்பத்தில் எவ்வளோ கனவுகளோடு வந்திருப்பாங்க, எவ்வளோ ஆசைகளோடு வந்திருப்பாங்க, அவங்க பிள்ளைகளை எவ்வளோ கல்யாணம் முடித்து அவங்களுக்கு பேர பிள்ளைகளை பார்க்கணும் அப்படிங்கிற எவ்வளோ கனவுகளோடு வந்திருப்பாங்க. அந்த கனவுகளெல்லாம் அழித்த ஒரு சின்ன பையன் இப்போ ஜாலியாக வெளியே சுற்றுறான். ஸோ ரொம்பவே வேதனையாக இருக்குது மக்களே. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
அது மட்டும் இல்லாமல் அவனை காப்பாற்றுறதுக்கு, அதாவது கிட்டத்தட்ட மே 22ஆம் தேதி மறுபடியும் ஜெயிலில் அடைச்சாங்கல்ல, அப்போ அவனை காப்பாற்றுறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் நடைபெற்றது பணத்தின் மூலமாக அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு டாக்டருக்கு 3 லட்சம் கொடுக்கப்பட்டது. டாக்டர் அரெஸ்ட் பண்ணாங்க, போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா டாக்டருக்கு 3 லட்சம் கொடுத்தாங்களாம் பிளட் சாம்பிளாக மாற்றுறதுக்கு. அதாவது அவன் குடிச்சிட்டு ஓட்டலை, வேறு ஒரு பிளட்டை எடுத்து இந்த பிளட்டை சாம்பிள் பண்ணி இந்த பார்த்தீங்களா அந்த பிளட்டில் சாராயம் எதுவுமே இல்லை, அதனால் ட்ரக் எதுவுமே இல்லை, அவன் குடிச்சிட்டு ஓட்டலை அப்படிங்கிறதுக்காண்டி 3 லட்சம் கொடுக்கப்பட்டு தான். ஸோ பணம் அங்கே வந்து எங்கெல்லாம் விளையாது பார்த்தீங்களா, பணம் வந்து பாதாளம் வரைக்கும் செல்லும் அப்படிங்கிறது இந்த சம்பவம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. பணம் இருந்தால் என்னென்னாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேவலமான சமுதாயத்தில் நம்ம வாழ்கிறோமாங்கிற கேள்வி எழுது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த 2 பேருக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கணும். 2 பேர் ஆத்மா சாந்தி அடையணும்னா அந்த சின்ன பையனோ இல்லை அந்த சின்ன பையனோட அப்பாவோ தண்டிக்கப்படணும். அந்த அவனா சின்ன பையன் சரி விட்டுட்டீங்க ஓகே, அந்த சின்ன பையனை தப்பு செய்ய பண்ண வச்சது யார்? அந்த பையனோட அப்பா. ஸோ அந்த பையனோட அப்பாவாவது தண்டிக்கப்படணும். அவரும் தண்டிக்கப்படாமல் அவருக்கும் பெயில் கொடுத்தாச்சு. ஸோ கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இந்த விஷயத்தில் தண்டிக்கப்பட்டே ஆகணும். அப்போ தான் அந்த 2 பேருக்கான நீதி கிடைக்கும், அந்த 2 பேருக்கான ஆத்மா சாந்தி அடையணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.